இந்த உலகத்துல காணப்படுற மிகவும் கொடுமையான நோய்கள்ல ஒன்று தான் எய்ட்ஸ். இந்த உலகத்துல எய்ட்ஸ் நோயினால கிட்டத்தட்ட நான்கு கோடி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதனால வருஷத்துக்கு பத்து லட்சம் பேர் உயிரிழக்கிறாங்க. எய்ட்ஸ் நோயினால பாதிக்கப்பட்டவங்க சிகிச்சை எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களோட மரணத்தை தான் தள்ளி போட முடியுமே தவிர அந்த நோயிலிருந்து முழுவதுமாக வெளியே வர முடியாது. இந்த எய்ட்ஸ் நோய் ஒருத்தர்கிட்ட இருந்து மற்றவங்களுக்கு பாதுகாப்பற்ற உடல் உறவு, சுத்திகரிக்கப்படாத ஊசியை பயன்படுத்துறது, இரத்த தானம் மற்றும் தாயிடமிருந்து குழந்தைக்கும் பரவுது. இந்த எய்ட்ஸ் நோயை தடுக்கிறதுக்கான தடுப்பு மருந்துகளோ குணப்படுத்துறதுக்கான மருந்துகளோ கண்டுபிடிக்காம இருந்தது. இதுக்கு காரணம் எய்ட்ஸ் நோயை பரப்பக்கூடிய HIV virus மனித உடலுக்குள்ள புகுந்ததும் அது இனப்பெருக்கம் அடைந்து உடல் முழுவதையும் ஆக்கிரமிச்சிருது. அதுக்கப்புறமா ரத்தத்தில் உள்ள வெள்ளை அணுக்களை அழித்து முழுவதுமாக நோய் எதிர்ப்பு சக்தியை குறைச்சிடுது. இதனால மற்ற கொடிய நோய்களும் மனிதர்களை எளிதாக தாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. இந்த HIV virus முழுவதுமாக மனித உடல்ல உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை அழிக்கிறதுனால எந்த ஒரு சிகிச்சைனாலையும் மருந்துகள்னாலையும் திரும்பவும் மனித உடலுக்குள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்க முடியல. இந்த நிலையில தான் எய்ட்ஸை குணப்படுத்தக்கூடிய ஒரு புதிய மருந்து Israel ஐ சேர்ந்த ஒரு பயோடெக் நிறுவனத்தினால கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. Israel நாட்டில் இருக்கிற Zion medical நிறுவனம் gammora அப்படிங்கிற பேர்ல இந்த மருந்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மருந்தின் மூலமா தொடர்ந்து நான்கு வாரம் சிகிச்சை எடுத்துக்கிட்டாங்கன்னா ஹெச்ஐவி மற்றும் எய்ட்ஸை தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் குறைச்சிடலான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மருந்தை மனிதர்கள் மேலேயும் பரிசோதிச்சு வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இந்த மருந்து ஹெச்ஐவி வைரஸ்ல இருந்து பெறப்பட்ட பெப்டைட்ஸ் அப்படிங்கிற புரதத்திலிருந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த மருந்து ஹெச்ஐவி உயிரணுக்களை கொல்லும் வகையில தயாரிக்கப்பட்டிருக்கு. ஹெச்ஐவி வைரஸ்னால பாதிக்கப்பட்ட மனித செல்களுக்குள்ள புகுந்து அதனோட டிஎன்ஏவை உடைச்சிருது. இதனால அந்த செல் வளர முடியாம அதோட வாழ்நாளை இழந்துரும். வெறும் நான்கே நாள்ல பாதிக்கப்பட்ட அத்தனை செல்களையும் உயிரிழக்க செய்கிறது இந்த மருந்து. இதுவரைக்கும் எய்ட்ஸ் நோய்க்கு எந்த ஒரு மருந்தும் கண்டுபிடிக்காம இருந்த நிலை மாறி இப்போ தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் குணப்படுத்தக்கூடிய gammora மருந்து தயாரிக்கப்பட்டிருக்கிறது மருத்துவ உலகில் ஒரு மிகுந்த சாதனையாக தான் கருதப்படுது. இந்த மருந்து முழுவதுமாக பயன்பாட்டுக்கு வந்துருச்சுன்னா எய்ட்ஸ் நோயினால பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாருக்குமே ஒரு மறுவாழ்வு கிடைச்ச மாதிரி தான். அடுத்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம மசால் வடை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.